Hi friends, welcome to SRIAS Academy. SCERT oneliner series பார்த்துட்டு இருக்கோம். சமச்சீர் புக்கில் இருக்கிற சாப்டர் வைஸ் வந்து bookinsidequestions எல்லாமே எடுத்து வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th standard history, குறிப்பாக இந்திய தேசிய இயக்கம். ஓகேவா? 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இந்த டாப்பிக்கில் இருக்கிற bookinsidequestions எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, சூப்பராக படிக்கிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜாராம் மோகன் ராயின் தாய்மொழி வங்காளம். மறைநூல்கள் அனைத்தும் ஒரு கடவுள் கோட்பாட்டை அல்லது ஒரு கடவுளை வணங்குவதை உபதேசிப்பதாக கூறியவர் ராஜாராம் மோகன் ராய். விதவை பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள உரிமை உடையவர்கள் என்னும் கருத்தை முன்வைத்தவர் ராஜாராம் மோகன் ராய். சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1829. சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்த ஆங்கிலேய தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங். சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வர முக்கிய பங்காற்றியவர் ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தை நிறுவிய ஆண்டு 1828. ராஜாராம் மோகன் ராய் கல்கத்தாவில் கோவிலை நிறுவிய நாள் ஆகஸ்ட் 20. ராஜாராம் மோகன் ராய் இயற்கை எய்திய ஆண்டு 1833. ராஜாராம் மோகன் ராய் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்தவர் தேவேந்திரநாத் தாகூர். கேசப் சந்திரசென் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு 1857. 1866ஆம் ஆண்டு பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினர்களிடையே பிளவு ஏற்பட்டதால் கேசப் சந்திரசென் உருவாக்கிய அமைப்பு இந்திய பிரம்ம சமாஜம். தேவேந்திரநாத் தாகூரின் அமைப்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆதி பிரம்ம சமாஜம். கேசப் சந்திரசென் தனது மகளுக்கு குழந்தை திருமணம் செய்து வைத்ததால் உறுப்பினர்கள் விலகி தோற்றுவித்த அமைப்பு சதாரன் சமாஜ். இந்து மறை நூல்களே முற்போக்கானது என வாதிட்டவர் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். விதவைகள் மறுமணச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1856. விதவைகள் மறுமணச் சட்டம் இயற்றப்பட முக்கிய காரணமானவர் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். திருமண வயது சட்டம் முதன்முறையாக இயற்றப்பட்ட ஆண்டு 1860. 1860இல் திருமணத்திற்கான வயது டேஷ் என நிர்ணயிக்கப்பட்டது. 10. பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்ட இடம் பம்பாய்.
பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு 1867. பிரார்த்தனை சமாஜத்தினை நிறுவியவர் ஆத்மராம் பாண்டுரங். பிரார்த்தனை சமாஜத்தின் மேன்மைமிக்க உறுப்பினர்கள் RC Bhandarkar, MG Ranade. Mahadev Govinda Ranade விதவை மறுமணச் சங்கத்தை நிறுவிய ஆண்டு 1861. 1870இல் பூனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் மகாதேவ் கோவிந்த ரானடே. தக்கான கல்விக் கழகம் 1884. 1875இல் ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல் சத்யார்த்த பிரகாஷ். வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது யாருடைய முழக்கம்? தயானந்த சரஸ்வதி, ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜத்தின் முக்கிய குறிக்கோள் எதிர்மத மாற்றம். ஏற்கனவே இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்ற மேற்கொள்ளப்பட்ட இயக்கம் சுத்தி. தயானந்தா ஆங்கில வேத பள்ளிகளையும் கல்லூரிகளையும் உருவாக்கிய அமைப்பு ஆரிய சமாஜம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த ஊரை சேர்ந்தவர்? தட்சிணேஸ்வரம், கல்கத்தா. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு தீவிர டேஷ் பக்தர். காளி. அனைத்து மதங்களும் எல்லோருக்குமான மூலக்கூறுகளை கொண்டுள்ளன. அவற்றை பின்பற்றினால் அவை வீடு பேற்றுக்கு இட்டுச் செல்லும் என்று கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஜீவன் என்பதே சிவன், மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவை என்றவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இயற்கை எய்திய ஆண்டு 1886. சுவாமி விவேகானந்தரின் இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. சுவாமி விவேகானந்தர் யாருடைய சீடர்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ணா மிஷன் யாரால் நிறுவப்பட்டது? சுவாமி விவேகானந்தர். நடைமுறை வேதாந்தமான மனிதகுலத்திற்கு தொண்டு செய்தல் எனும் கோட்பாட்டை பரிந்துரைத்தவர் சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் சிகாகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் சொற்பொழிவு ஆற்றிய ஆண்டு 1893. 1875இல் பிரம்மஞான சபை எங்கு தோற்றுவிக்கப்பட்டது? அமெரிக்கா. பிரம்மஞான சபையை தோற்றுவித்தவர்கள் மேடம் HP Blavatsky மற்றும் கர்னல் HS Olcott. 1886இல் பிரம்மஞான சபை இந்தியாவில் எங்கு மாற்றப்பட்டது? அடையாறு, சென்னை. ஆல்காட்டின் மறைவுக்கு பின்னர் பிரம்மஞான சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அன்னி பெசன்ட். அயர்லாந்துக்கு வழங்கப்பட்டது போல இந்தியாவிற்கும் தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் பிரம்மஞான கருத்துக்களை பரப்பிய செய்தித்தாள் நியூ இந்தியா காமன்வீல். 1852ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை பூனேவில் திறந்தவர் ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலே எழுதிய நூல் குலாம்கிரி, அடிமைத்தனம்.
ஜோதிபா பூலேவின் மனைவி சாவித்ரிபாய் பூலே. கேரளாவில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாராயணகுரு நிறுவிய அமைப்பு ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம். நாராயணகுருவின் சிந்தனைகளால் தூண்டப்பெற்று இயக்கத்தை முன்னெடுத்து சென்றவர்கள் குமாரன் ஆசான், டாக்டர் பால்பு. ஐயன்காளி 1863இல் எங்கு பிறந்தார்? வெங்கனூர், திருவனந்தபுரம். சாதுஜன பரிபாலன சங்கம் எனும் அமைப்பை ஐயன்காளி நிறுவிய வருடம் 1907. அறிவியல் கழகம் ஒன்றை நிறுவி ஆங்கில நூல்களை, குறிப்பாக அறிவியல் நூல்களை உருது மொழியில் மொழியாக்கம் செய்தவர் சர் சையத் அகமது கான். 1875ஆம் ஆண்டு அலிகார் நகரில் சர் சையது அகமது கான் நிறுவிய கல்லூரி அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி. சர் சையது அகமது கான் நடத்திய இயக்கம் அலிகார் இயக்கம். தியோபந்த் இயக்கம் ஒரு டேஷ் ஆகும். மீட்பு இயக்கம். தியோபந்த் இயக்கத்தின் நோக்கம் இஸ்லாமிய சமூகத்தில் ஒழுக்கத்தையும் மதத்தையும் மீட்டெடுப்பது. தியோபந்த் இயக்கத்தினர் 1866இல் உத்தரப்பிரதேசத்தில் எங்கு பள்ளியை நிறுவினர்? சஹரன்பூர். தியோபந்தின் புதிய தலைவரான மௌலானா முகமது உல் ஹசன் தலைமையில் இயங்கிய அவை ஜைமத் உல் உலேமா. 1851இல் ரஹ்னுமாய் மஜ்தயாஸ்னன் சபா எனும் பார்சி சீர்திருத்த சங்கத்தை ஏற்படுத்தியவர் பர்துன்ஜி நவ்ரோஜி. பார்சி சீர்திருத்த இயக்கத்தின் தாரக மந்திரம் ராஷ் கோப்தார். ராஷ் கோப்தார் என்பதன் பொருள் உண்மை விளம்பி. குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிராக சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று இயக்கம் நடத்தியவர் பெர்ரம்ஜி மல்பாரி. தொடக்க கால காங்கிரஸில் முக்கிய பங்காற்றிய ஃபெரோசா மேத்தா, தீன்சா வாச்சா போன்றோர் எந்த இயக்கத்திலிருந்து வந்தவர்கள்? பார்சி சீர்திருத்த இயக்கம். நிரங்கரி இயக்கத்தின் நிறுவனர் பாபா தயால்தாஸ். நிரங்கரி என்பதன் பொருள் உருவமற்ற. நாம்தாரி இயக்கத்தை தோற்றுவித்தவர் பாபா ராம்சிங். சீக்கியர்கள் வாளுக்கு பதிலாக கையில் எதை வைத்துக் கொள்ளும்படி ராம்சிங் கூறினார்? லத்தி. சிங் சபா எனும் அமைப்பு எங்கு நிறுவப்பட்டது? அமிர்தசரஸ். சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பதே எதன் முக்கிய குறிக்கோளாக இருந்தது? சிங் சபா. அகாலி இயக்கத்தின் முன்னோடி சிங் சபா. ஆங்கிலேயரின் ஆதரவுடன் அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்கு என உருவாக்கப்பட்ட கல்லூரி கால்சா கல்லூரி.
வள்ளலார் என பிரபலமாக அறியப்பட்டவர் ராமலிங்க அடிகள். வள்ளலார் பிறந்த ஊர் மருதூர், சிதம்பரம். தன்னுடைய அன்பையும் இரக்கத்தையும் செடி கொடிகள் உட்பட அனைத்து உயிரினங்களிலும் வள்ளலார் காட்டியது ஜீவகாருண்யம். சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு 1865. சமரச வேத சன்மார்க்க சங்கம் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம். 1867இல் அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை வள்ளலார் எங்கு நிறுவினார்? வடலூர். வள்ளலார் இயற்றிய ஏராளமான பாடல்கள் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டது? திருவருட்பா. தமிழகத்தில் ஒடுக்கப்பட்டோருக்கான பல பள்ளிகள் உருவாக்கப்படுவதற்கு உந்து சக்தியாக திகழ்ந்தவர் அயோத்திதாசர். ஒடுக்கப்பட்டோரின் கோயில் நுழைவுக்கு ஆதரவாக பண்டிதர் அயோத்திதாசர் நிறுவிய அமைப்பு அத்வைதானந்த சபா. 1882இல் அயோத்திதாசரும் ஜான் ரத்தினம் என்பவரும் தோற்றுவித்த அமைப்பு திராவிடர் கழகம். திராவிட பாண்டியன் எனும் இதழை தொடங்கிய வருடம் 1885. திராவிட மகாஜன சபையை 1891இல் நிறுவிய அயோத்திதாசர் அவ்வமைப்பின் முதல் மாநாட்டை எங்கு நடத்தினார்? நீலகிரி. யார் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக 1898இல் இலங்கை சென்ற அயோத்திதாசர் பௌத்தத்தை தழுவினார்? Colonel H.S. Olcott. சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை அயோத்திதாசர் எங்கு நிறுவினார்? சென்னை. 1907இல் டேஷ் எனும் வார பத்திரிகையை அயோத்திதாசர் தொடங்கினார். ஒரு பைசா தமிழன். சாது ஜன பரிபாலன சங்கம் என்பதன் பொருள் ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம். தத்துவ போதினி தமிழ் இதழ் யாரால் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? காசி விஸ்வநாத முதலியார் 1864. ஆரிய மகிளா சமாஜ் எனும் அமைப்பை தோற்றுவித்தவர் பண்டித ரமாபாய். 94 கொஷின்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.